நவகிரக சபையிலே புத்திசாலித்தனத்திற்கும் கலைகளுக்கும் வித்தைகளுக்கும் தகவல் தொடர்புக்கும் காரகனான இளவரசன் புதன் பகவானின் முழுமையான ஆளுமையில் பிறந்த மிதுன ராசி உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். காலத்தின் சக்கரம் எப்போதும் ஒரே இடத்தில் நின்று விடுவதில்லை. அது சுழலும் போது அடிமட்டத்தில் இருப்பவனை உச்சிக்கும், உச்சியில் இருப்பவனை அனுபவத்திற்கும் இட்டுச் செல்லும் என்பது இயற்கையின் நீதி. அந்த வகையில் உங்கள் வாழ்க்கை புத்தகத்தில் பிப்ரவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தாறு என்ற நாள் சாதாரணமையினால் எழுதப்பட வேண்டிய நாள் அல்ல. அது பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு சரித்திர நாள். இதை வெறும் காலண்டரில் மாறும் தேதி என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள். இது உங்களின் தலையெழுத்தையே மொத்தமாக திருத்தி எழுத காத்திருக்கும் ஒரு பிரம்மாண்டமான விதியின் விளையாட்டு. நீண்ட நாட்களாக, ஏன் பல வருடங்களாகவே ஒரு தேக்க நிலையில் நகராமல் நின்ற கடிகாரம் போல இருந்த உங்கள் வாழ்க்கை இந்த தேதியிலிருந்து ஒரு புதிய வேகத்தை, ஒரு புதிய அர்த்தத்தை நோக்கி பயணிக்கத் தொடங்கப் போகிறது. குறிப்பாக இந்த மாற்றத்திற்கு ஒரு முக்கிய கருவியாக எம் எம் என்ற ஆங்கில எழுத்தை முதல் எழுத்தாக கொண்ட ஒரு நபர் உங்கள் வாழ்வில் வரப்போகிறார். பிரபஞ்சம் சில நேரங்களில் மனித உருவில்தான் தெய்வத்தை அனுப்பும் என்பார்கள். அப்படி உங்கள் வாழ்வில் இதுவரை நீங்கள் கனவிலும் நினைத்திராத அதிசயங்களை நிகழ்த்திக் காட்டப் போகும் அந்த நபர் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைவார். இந்த தருணத்தில் இந்த தகவல் உங்கள் செவிகளில் விழுகிறது என்றால், அல்லது இந்த காணொளி உங்கள் கண்களில் படுகிறது என்றால், அது சாதாரண எதேச்சையான நிகழ்வு அல்ல. நீங்கள் இதை தேடி வரவில்லை. உங்கள் கர்மவினை பலன்கள் கனிந்துவிட்ட காரணத்தால் இந்த செய்தி ஒரு காந்தம் போல உங்களை ஈர்த்து வந்திருக்கிறது. இது பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்பும் ஒரு அழைப்பிதழ். மிதுன ராசிக்காரர்களே, கடந்த காலங்களில் நீங்கள் சந்தித்த அவமானங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. ஊருக்கே ஆலோசனை சொல்லும் புத்திசாலித்தனம் கொண்ட நீங்கள் சொந்த வாழ்க்கையில் ஒரு முடிவு எடுக்க முடியாமல் திணறிய தருணங்கள் அதிகம். நம்மைச் சுற்றி இத்தனை பேர் இருந்தும் நம் மனதை புரிந்து கொள்ள, நமக்கு ஒரு ஆறுதல் சொல்ல ஒருத்தர் கூட இல்லையே என்று தனிமையில் கலங்கிய நாட்கள் எத்தனை. வெளியே சிரித்த முகத்துடன் வலம் வந்தாலும் பல இரவுகள் கண்ணீரோடு தலையணையை நனைத்திருப்பீர்கள். திறமை இருந்தும் வாய்ப்பு கிடைக்காத நிலை, வாய்ப்பு கிடைத்தாலும் கடைசி நேரத்தில் கைநழுவி போன ஏமாற்றம், யாரை அதிகம் நம்பினீர்களோ அவர்களை முதுகில் குத்திய துரோகம் என எதற்கும் விடை கிடைக்காமல் தவித்தீர்களே. அந்த தவிப்புகள் அனைத்திற்கும், அந்த வலியின் ரணங்கள் அனைத்திற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப் போகும் நேரம் இது. நீங்கள் இழந்தது உங்கள் கௌரவமாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, அது வட்டியும் முதலுமாக பன்மடங்கு உங்களுக்கு திரும்ப கிடைக்கப் போகிறது. பிப்ரவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தாறு அன்று வீசப்போகும் காற்று சாதாரணமானது அல்ல. அது உங்கள் வாழ்வில் இத்தனை ஆண்டுகளாக படிந்திருக்கும் தரித்திர தூசுகளை தட்டிவிட்டு உங்களை புத்தம் புதிய மனிதராக, ஒரு வெற்றியாளராக மாற்றப்போகும் சூறாவளி. இந்த தகவலானது உலகில் உள்ள எல்லா மிதுன ராசிக்காரர்களுக்கும் சென்று சேராது.
யாருக்கெல்லாம் விதி மாறப்போகிறதோ, யாருக்கெல்லாம் கஷ்டகாலங்கள் முடியப் போகிறதோ, அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு மட்டுமே இந்த செய்தி சென்று சேரும். எனவே இதை நீங்கள் கேட்கும் போது உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி முழு நம்பிக்கையோடு உள்வாங்குங்கள். உங்களைச் சுற்றி ஒரு தெய்வீக சக்தி பாதுகாப்பு கவசமாக மாறியிருப்பதை உங்களால் உணர முடிகிறதா? குறிப்பாக உங்கள் வீட்டு வாசற்படியில் ஒரு தெய்வீக சக்தி குடியேறி இருப்பதை நுட்பமாக கவனியுங்கள். கடந்த சில நாட்களாகவே உங்கள் வீட்டில் சில மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கலாம். உங்களுக்கு பின்னால் யாரோ நடமாடுவது போன்ற உணர்வோ, திடீரென்று வரும் பூக்களின் நறுமணமோ, மல்லிகை அல்லது கற்பூர வாசனையோ, கனவில் கோயில்களோ, யானையோ அல்லது ஆன்மீக அடையாளங்களோ தோன்றுவது தற்செயல் அல்ல. வரப்போகும் அந்த பெரும் மாற்றத்தை தாங்கிக் கொள்ளவும் உங்களை பாதுகாக்கவும் உங்கள் குலதெய்வமும் பிரபஞ்ச சக்தியும் உங்கள் வீட்டிற்குள் ஒரு கவசமாக இறங்கியுள்ளன. இனி உங்கள் வீட்டில் காரணமே இல்லாமல் ஏற்பட்ட சண்டைகள், கணவன் மனைவிக்கிடையே இருந்த தேவையற்ற ஈகோ வாக்குவாதங்கள், நிம்மதியற்ற சூழல் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல விலகத் தொடங்கும். உங்கள் இல்லத்தில் மங்களகரமான ஒலிகள் கேட்கத் தொடங்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த சுபகாரியங்கள் தானாகவே கூடிவரும். இந்த மாற்றத்தின் மிக முக்கிய புள்ளி அந்த எம் எம் என்ற எழுத்து. அந்த எழுத்தில் பெயர் தொடங்கும் நபர் உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய திருப்புமுனையாக இருக்கப் போகிறார். அவர் உங்களுக்கு பள்ளி பருவத்து நண்பராக இருக்கலாம், அல்லது வியாபார ரீதியாக புதிதாக அறிமுகமாகும் ஒருவராக கூட இருக்கலாம். சிலருக்கு உறவினர்கள் ரூபத்தில் கூட வரலாம். ஆனால் அவர் கொண்டு வரும் செய்தி அல்லது அவர் காட்டும் வழி உங்களை இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு இழுத்து வரும் கயிறாக இருக்கும். அதுவரை பூட்டப்பட்டிருந்த கதவுகளை திறக்கும் சாவி அவரிடம்தான் இருக்கும். அது தொழில் ரீதியான உதவியாக இருக்கலாம், வெளிநாடு செல்லும் வாய்ப்பாக இருக்கலாம், அல்லது உங்கள் குடும்ப பிரச்சினைக்கான தீர்வாக இருக்கலாம். அவர் சொல்லும் வார்த்தைகள் முதலில் உங்களுக்கு அதிர்ச்சியாகவோ, இது சாத்தியமா என்று சந்தேகப்பட வைப்பதாகவோ இருக்கலாம். ஆனால் அதுவே உங்களின் நிதர்சனமான எதிர்காலம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அந்த நபர் மூலமாக நீங்கள் எடுக்கும் ஒரு முடிவு உங்கள் பொருளாதார தடையை சுக்குநூறாக உடைக்கும். மிதுன ராசிக்காரர்களே, உங்களுக்கு எப்போதுமே ஒரு ஏக்கம் உண்டு. எவ்வளவோ உழைக்கிறோம், எவ்வளவோ திட்டமிடுகிறோம், புத்திசாலித்தனமாக யோசிக்கிறோம், ஆனால் கையில் காசு தங்கவில்லையே, ஓட்டை பானையில் நீர் நிறைப்பது போல் உள்ளதே, வரவும் செலவும் சரியாக இருக்கிறதே என்ற அந்த மனக்குறை இனி வேண்டாம். பிப்ரவரி பதினான்கு மைனஸ்க்கு பிறகு பணத்தின் ஓட்டம் உங்கள் திசை நோக்கி திரும்பும். அதுவரை தடைப்பட்டிருந்த வரவுகள் மடை திறந்த வெள்ளம் போல் வரத் தொடங்கும். நீண்ட நாட்களாக வராத கடன் வசூலாகும். விரயங்கள் குறையும், விவேகம் கூடும். இத்தனை நாட்களாக மற்றவர்களிடம் என்ன செய்வது என்று ஆலோசனை கேட்டு நின்ற நீங்கள் இனி பத்து பேருக்கு வழிகாட்டும் அளவுக்கு, மற்றவர்களுக்கு உதவி செய்யும் அளவுக்கு உயரப்போகிறீர்கள். வேலை தேடுபவர்களுக்கும் தொழிலில் முடக்கம் கண்டவர்களுக்கும் எதிர்பாராத இடத்திலிருந்து வரும் அழைப்புகள் ஆச்சரியத்தை கொடுக்கும். அதுவும் அந்த M சம்பந்தப்பட்ட தொடர்புகள் உங்களுக்கு பெரிய லாபத்தை தரும். ஷேர் மார்க்கெட், கமிஷன் தொழில், எழுத்துத்துறை அல்லது தகவல் தொடர்புத்துறையில் இருப்பவர்களுக்கு இது ஒரு பொற்காலம். அதேபோல் உறவுகள் மத்தியில் உங்களை பற்றியிருந்த தவறான பிம்பங்கள் உடையும். மிதுன ராசிக்காரர்கள் வெளியே சிரித்து பேசினாலும் உள்ளுக்குள் ஆயிரம் கவலைகளை மறைத்து வைத்திருப்பவர்கள். உங்களின் நகைச்சுவை உணர்வை மற்றவர்கள் உங்கள் பலவீனம் என்று நினைத்திருக்கலாம். இவன் இப்படித்தான், இவனை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று உங்களை ஒதுக்க நினைத்தவர்கள் இவரிடம் ஒரு வார்த்தை கேட்டுச் செய்யலாம், இவர் கைராசி, இவர் சொல்வது பலிக்கும் என்று உங்களை தேடி வரும் காலம் இது. குடும்பத்தில் உங்கள் சொல்வாக்கு உயரும், இழந்த மரியாதை மீண்டும் கிடைக்கும். பிரிந்திருந்த உறவுகள், குறிப்பாகச் சகோதர சகோதரி வழியில் இருந்த பிணக்குகள் நீங்கி அவர்கள் தாமாகவே முன்வந்து பேசுவார்கள். அதேபோல உடல் ஆரோக்கியத்தில் இருந்த இனம் புரியாத சோர்வு நீங்கி ஒரு புது ரத்தம் பாய்ந்தது போன்ற உற்சாகத்தை அடைவீர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு மனவேகம் அதிகம் என்பதால் நரம்பு மண்டலம் சார்ந்த சோர்வு, கழுத்து வலி மற்றும் தூக்கமின்மை அடிக்கடி ஏற்படும். ஆனால் இந்த குருபெயர்ச்சி மற்றும் கிரக மாற்றங்களால் தேவையற்ற சிந்தனைகளை தூக்கி எறிந்துவிட்டு ஆழ்ந்த உறக்கமும் தெளிவான சிந்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு தெளிவான நதியின் ஓட்டம் போல உங்கள் மனம் மாறப்போகிறது. உங்களை மனரீதியாக முடக்கி போட்டிருந்த சங்கிலிகள் அறுந்து விழும் சத்தம் உங்களுக்கு கேட்கும். இதுவரை நீங்கள் விதியை நினைத்து வருந்தியது போதும். இனி விதியே உங்கள் துணையாக நின்று செயல்படப் போகிறது. நீங்கள் மண்ணை தொட்டாலும் அது பொன்னாக மாறும் காலம் கனிந்துவிட்டது. பிப்ரவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் உங்கள் உள்ளுணர்வு, இன்ட்யூஷன், மிகவும் கூர்மையாக வேலை செய்யும். அது சொல்வதைக் கேளுங்கள். அது உங்களை சரியான பாதையில் வழிநடத்தும். உங்கள் ராசிநாதன் புத பகவானின் அருளோடு எல்லாம் வல்ல சிவபெருமானின் பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமசிவாய என்பதை தினமும் காலை அல்லது மாலை வேளையில் நூற்றி எட்டு முறை மனதிற்குள் ஒலித்துக் கொண்டே இருங்கள். இது உங்களைச் சுற்றியிருக்கும் எதிர்மறை அதிர்வுகளை விரட்டி வரப்போகும் அதிர்ஷ்டத்தை வரவேற்க தயார்படுத்தும். உங்களை புறக்கணித்த உலகம் உங்களைக் கண்டு வியக்கப் போகும் காலம் இது. நம்பிக்கையோடு அடியெடுத்து வையுங்கள். மாபெரும் வெற்றி உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நன்றி.